Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அருமையான ஒரு சைட் டிஷ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாத்தோடையுமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் பன்னெண்டு வர மிளகாய் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு அஞ்சு காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கேன். இது காரம் வராது, கலருக்காக தான். அது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிற சுடுதண்ணியை போட்டு நம்ம ஊற போட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தை இந்த மிளகாய் எல்லாமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இதை மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் மைய வச்சு எடுத்திருக்கேன். இது அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு தண்ணி ஊற்றாமல் அந்த மிளகாய் ஊற வச்சு தண்ணி இருக்குது பாருங்கள், அதையே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மிளகாய் விதைகள் எல்லாம் மையிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பல்லுக்கு மேலே இருக்கும் சின்ன சைஸில் பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு ஒன்றா ரெண்டாக தட்டிக்கோங்க. நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நம்ம தட்டி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் இதை தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்திருக்கேன். அப்படியே ஒன்றும் பாதியமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். நம்ம மிளகாய் நிறைய சேர்த்துருக்கிறதால காட்டம் இருக்காது, அதுக்காக தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு இதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தா இந்த வெங்காயம் பூண்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிளகாய் புளியெல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம். அதோட காட்டம் எல்லாம் நல்லா போயிட்டு பச்சை தன்மை போயிட்டு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்பப்போ இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நமக்கு நல்லா சுவையான மிளகாய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.